Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி ஹெல்த்தியான ஒரு ட்ரிங்க் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இடுப்பு வலி, கை கால் வலி, முட்டி வலி இது எல்லாத்துக்கும் ஒரு ரிலீஃப் கிடைக்கிறதுக்கு கண்டிப்பாக வீக்லி ட்வைஸ் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வந்து உங்களுக்கே சேஞ்சஸ் தெரியும். இப்போ இது செய்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு ராகி சேர்த்துக்கலாம். இப்போ இதை லோ ஃப்ளேமில் வச்சு 4லேருந்து 5 நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா வாசனை வரும், அந்தளவுக்கு வறுத்துக்கோங்க. நம்மளுக்கு ராகியில் பார்த்திங்கன்னா அதிகமாக கால்சியம் சத்து இருக்குது. இது வந்து எலும்பு தேய்மானம் ஆகிறத வந்து நம்மளுக்கு தடுக்கிறதுக்கு வந்து நல்லா ஹெல்ப் பண்ணுங்க. இப்போ இது நல்லா வறுபட்டதும் வேறு ஒரு தட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். இப்போ இது இருக்கட்டுங்க, நல்லா ஆறி வரட்டும். இப்போ அதே கடாயில் ஒரு கப் அளவுக்கு கருப்பு உளுந்து சேர்த்துக்கலாம். உளுந்துலேயும் அதிகமாக கால்சியம் சத்து இருக்குங்க. அது போக பார்த்திங்கன்னா இது வந்து இம்யூனிட்டி பவரை வந்து நல்லா இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இப்போ இதையும் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நான் வந்து முழு உளுந்து சேர்த்துருக்கேன். இது வந்து நல்லா வறுபட்டுடுச்சா அப்படின்னு செக் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் எடுத்து இந்த மாதிரி உடைச்சி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்லா தெரியும். நம்ம உடைச்சி பார்க்கும்போது உள்ளே இருக்கிறது வந்து நல்லா கலர் மாதிரி வந்திருக்கணுங்க. நல்லா ப்ரௌனிஷாக வந்த மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா வறுபட்டுடுச்சு. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து திரும்ப வறுக்கணும். இப்போ இதை பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இன்னும் வறுபட்டு வரல. நம்ம வறுபடாமல் எடுத்தோம்னா நம்மளுக்கு வந்து பச்சை வாசனை வருங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் வறுத்துட்டு திரும்ப எடுத்து நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு வந்து நல்லா வறுபட்டு வந்துருச்சு. முதல்ல இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் நல்லாவே டிஃப்ரென்ஸ் இருக்குது பாருங்கள். நல்லா வந்து கலர் மாதிரி வந்துருச்சு. இது வந்து நம்மளுக்கு கரெக்டான பதம். இப்போ இதை வந்து நம்ம எடுத்துடலாங்க. இப்போ இதை எடுத்துகிட்டு இதையும் வந்து நம்ம நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். ஒரு தட்டில் போட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இது இருக்கட்டும். ராகி பார்த்திங்கன்னா நல்லா ஆறி வந்துருச்சு. இப்போ இதை வந்து மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். பவுட்ரு பண்ணுறதுக்கு முன்னாடி இது கூடவே 4 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்து ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ உளுந்தும் நல்லா ஆறுனதுக்கப்புறமா அதே மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு இதையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா கலந்து எடுத்துருங்க. நீங்கள் இந்த பவுடரை வந்து 3லேருந்து 4 மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க, கெட்டு போகாது. இப்போ பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு இடுப்பு வலி வந்து அதிகமாக வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த சமயங்களை நீங்கள் இந்த ட்ரிங்க் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கே நல்லா சேஞ்சஸ் தெரியும். இது வந்து கொஞ்சம் மிக்சியில் அரைச்சங்காட்டி சூடாக இருக்குங்க. கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறமா நம்ம ஏர்டைட் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், கெட்டு போகாது. இப்போ இதை வச்சு ட்ரிங்க் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், மிஸ் பண்ணாமல். எல்லாத்துக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதை செய்கிறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் 3 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பவுடர் சேர்த்துக்கலாம். இது கூடவே 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க.
இப்போ இதை வந்து கட்டிகள் எல்லாமே முதல்ல நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம அடுப்பில் வச்சு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இதை வந்து அடுப்புக்கு மாற்றிடலாம். இப்போ இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. கலந்து விட்டுட்டே இருங்க. நம்மளுக்கு வந்து நல்லா கெட்டியாகி வர ஆரம்பிக்கும். நம்மளுக்கு பார்த்திங்கன்னா ராகியும் கெட்டியாகி வர தன்மை இருக்குது. உளுந்தும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கெட்டியாகி வரும். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து வந்து கொஞ்சம் நம்மளுக்கு திக்காகி வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 5 நிமிஷம் நல்லா இந்த மாதிரி கொதிக்க வச்சிங்கன்னா நம்மளுக்கு போதும். ஏன்னா நம்ம வந்து நல்லா வறுத்துட்டு தான் சேர்த்துருக்கோம். அதனால் பச்சை வாசனையெல்லாம் எதுவும் வராதுங்க. நம்மளுக்கு குடிக்கிறதுக்கு இந்த பதம் இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் இனிப்புக்கு தகுந்த மாதிரி வெல்லம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம வந்து இது கூட தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாங்க. ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்துட்டு கொதிக்க வைக்க வேண்டியது இல்லைங்க. நம்ம சும்மா கலந்து விட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.